Chennai அடுத்துள்ள மதுராந்தகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கக்கூடிய பொதுக்கூட்டம் இன்று மாலை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பொதுக்கூட்டத்திற்கு தொண்டர்கள் வரத் தொடங்கியுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரம் என்ன? தற்போது தொண்டர்களை அனுமதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? விஐபி பாஸ் எப்படி அனுமதிக்கிறாங்க? தொண்டர்களுக்கு இது போன்ற கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு?
தேவரின் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமானது இன்று மதுராந்தகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு காலை எட்டு மணியிலிருந்து பாஜக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் தற்போது வருகை தந்த வண்ணம் இருக்கிறத நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மகளிர்களுக்கென்று தனியாக தற்போது கேலரிகள் அமைக்கப்பட்டு மகளிர்கள் தனியாக அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல மற்ற கட்சி தொண்டர்களுக்கும் பல்வேறு இடங்களில் தற்போது இடங்கள் ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அமரக்கூடிய வகையில இருக்கைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்போது குறிப்பாக இந்த கூட்டணியை பொறுத்தளவிற்கு பியூஷ் கோயல் அவர்கள் வந்த பிறகு வேகம் எடுத்து டிடிவி தினகரன் உள்ளிட்ட பலரையும் தற்போது இந்த கட்சியினுடைய மேடை மேடைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள்.
விரிவான தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.